சரி, அடுத்ததாக மரியம் ஆயிஷா அவர்கள் கவிதை சொல்ல வந்திருக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு இந்த உலகை காட்ட நம்மை செதுக்கியவர் நம் தாய் என்றால், நம்மை இந்த உலகிற்கு காட்ட நம்மை செதுக்கியவர் இந்த ஆசிரியர் பெருமக்கள். அப்படிப்பட்ட இந்த ஆசிரியர் பெருமக்களை என் இருகரம் கூட்டி மரியாதை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரை இவ்விடத்திலே நினைவு கூறி, என் பள்ளி, நான் இந்த பள்ளிக்கு வந்து சேர்ந்த பிறகு என் பள்ளி எனக்கு என்ன கற்று தந்தது என்பதனையும், என் பள்ளி பருவ நாட்களில் என் தோழிகளோடு நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களையும் கவிதை நடையில் எழுதி வந்து என் கண்மணிகளுக்கு காணிக்கையாக்குகிறேன். அறிமுகமே இல்லா உன்னிடம் ஐந்து வயதில் ஐக்கியமானேன். அறிமுகமே இல்லா உன்னிடம் ஐந்து வயதில் ஐக்கியமானேன். முதன் முதல் உன் முகம் கண்டேன், அதிர்ந்து போனேன். அன்று உன் முகம் என் கண்களுக்கு அந்நியனாய் தெரிந்தது. ஆனாலும் என்னை அப்படியே விட்டு விடாமல் அறிவை கற்றுத் தந்தது. அனைவரிடமும் அழகாக அன்பை பொழியச் சொன்னது. ஆசான்கள் அனைவரையும் அன்னையாக காட்டியது. ஆடவரிடம் தள்ளி நில்லு என்று அழகாய் சொன்னது. இக்கட்டான வேளையிலும் ஈய சொல்லி தந்தது. இடையூறுகள் பல வந்தால் இடித்து தள்ளச் சொன்னது. உற்றார் உறவினருடன் உறவாடச் சொன்னது. ஊருக்குள் ஒன்றென்றால் ஊற்றாய் எழச் செய்தது. எட்டாத கனிக்கும் ஆசைப்படு என்றது. ஏங்கி நிற்கும் எளியோரை ஏற்றிவிடச் சொன்னது. ஐம்பெரும் காப்பியங்களை அழகாய் கற்று தந்தது. ஐந்தறிவு ஜீவனுக்கும் பசியை போக்கச் சொன்னது. ஒப்பீடுகள் இல்லாத வாழ்வை வாழச் சொன்னது. ஊர்க்குருவியாய் நீ பறந்து ஓடி உழை என்றது. கற்க கசடற என்று கற்கச் சொன்னது. களவும் கற்றுமற என்று கடிந்து நின்றது. பெற்றோரை கைவிடாமல் கூட்டி நடக்கச் சொன்னது. மற்றவரையும் கலங்கிடாமல் பார்த்து நடக்கச் சொன்னது.
கற்றோர் கல்லாதோர் சமம் இல்லை என்றது. அந்த கற்றவர் கல்லாதோர்க்கு கற்றுக் கொடுக்க சொன்னது. மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்றது. அந்த மனிதனும் புனிதனாக மாற வேண்டும் என்றது. இவ்வாறு பாடங்கள் பல கற்றோம், பரிசுகள் சில பெற்றோம், நட்புகள் புடைசூழ கவலையின்றி வலம் வந்தோம். எங்களுக்கு பல நாள் வகுப்பறை மரத்தடியாக இருந்தது. அந்த மரத்தடியில் பாடம் கற்க பறவை எச்சம் போட்டது. எச்சம் கழுவ படையெடுத்தோம், பைப்படியும் நிறைந்தது. கழுவுகிறோம் கழுவுகிறோம் என்று நேரமும் கழிந்தது. திரும்ப வந்த மரத்தடியில் பிரம்படியும் விழுந்தது. இவ்வாறு காலை பாடம் கூரை வகுப்பிலும் மாலை பாடம் மண்தரை வகுப்பிலும் கற்றோம். கற்றது என்போ குறைவுதான், ஆனால் நாங்கள் பெற்றதோ நிறைவு. நாங்கள் ஒத்தை ரூபாய் நாணயத்தில் கொத்து நெல்லி வாங்குவோம், பத்து வெத்து வேட்டு சேர்ந்து கெத்து காட்டி உண்ணுவோம். சத்துணவு சாப்பாட்டில் உப்பில்லை என்றாலும் குத்தி காட்டி பேசாமல் சப்பு கொட்டி உண்ணுவோம். உன் கிச்சடி நான் சாப்பிட, என் தக்கடி அவ சாப்பிட, அவ பச்சடி நீ சாப்பிட என்று கூட்டாஞ்சோறும் சாப்பிட்டோம். ஒரு நாள் நான் கூட்டுறேன், ஒரு நாள் நீ கூட்டு, மறுநாள் அவ கூட்டுவா என்று பங்கு போட்டு பெருகிட்டோம் வகுப்பை. நாங்கள் ஷூ சாக்ஸ் போட்டதில்லை, டை பெல்ட் அணிந்ததில்லை, அடையாள அட்டை இட்டதில்லை, வேனில் பள்ளி சென்றதில்லை, பிட்டும் கட்டும் அடித்ததில்லை, பில்டிங் ஃபண்டும் கொடுத்ததில்லை, பேரண்ட்ஸ் மீட்டிங் போட்டதில்லை, சிறப்பு வகுப்பும் நடந்ததில்லை, சண்டை கிண்டை வந்ததில்லை, சமாதானம் செய்ததில்லை, பொறாமை கோபம் கொண்டதில்லை, போட்டி போட ஆளும் இல்லை, கேலி கிண்டல் அளவே இல்லை, கேள்வி கேட்டால் பதிலும் இல்லை, மாடு மேய்க்க லாயக்கில்லை என்று டீச்சர் திட்டினால் மாடு மேய்க்கவும் போக மாட்டோம், ஆடு மேய்க்கவும் போக மாட்டோம் என்று கடைசி பெஞ்சில் இருந்து கூப்பாடு போடுவோம். என் தோழி ஒருத்தி வீட்டு பாடம் எழுதிட்டால் நோட்டை எடுக்க மறந்திட்டாள். நோட்டை காட்ட சொன்ன சார்ட்ட பாட்டு எழுதி காட்டிட்டாள். என்ன பாட்டு என்ன நோட்டு என்று கூட பார்க்கல. அவர் போட்ட ரைட்டை பார்த்து அவளும் துள்ளி குதித்து ஓடிட்டா. ஆனாலும் பாடங்களையும் படித்து விட்டோம், மதிப்பெண்களையும் பெற்றுவிட்டோம். சரஸ்வதி டீச்சரும் ஸ்வர்ணராணி டீச்சரும் நிர்மலா டீச்சரும் நினைவில் வந்து நிக்கிது. கோமதி அக்காவும் குழந்தைவேல் அண்ணாச்சியும் மாணிக்கம் தாத்தாவும் மனதில் வந்து சுத்துது.
நாங்கள் கற்றுத்தந்த ஆசான்களையும் மறக்கவில்லை, கண்ணியமான ஆயாக்களையும் மறக்கவில்லை. ஆனாலும் எங்கள் பள்ளியே, அன்று என் கண்களுக்கு நீ சிறைச்சாலையாய் தெரிந்தாய். இன்றோ நீ ஒரு அழகிய பூந்தோட்டம் என்பதை உணர்கிறேன். அன்று உன் வகுப்பறைகள் சிறையின் அறைகளாக தெரிந்தது. இன்றுதான் உணர்கிறேன், அது சிறையின் அறையல்ல, என் தாயின் கருவறை என்று. இறுதியாக இக்கால மாணவ மணிகளுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். எத்தனை சிரமம் வந்தாலும் பள்ளி செல்ல தவறாதீர். தகுதிக்கெல்லாம் முதல் மகுடம் கல்வி என்பதை மறவாதீர். Thank you.
மிக அழகாக கவிதை கூறிய மரியம் ஆயிஷா அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக ஒரு நடனம். பொன் ரோஸ்லின். பொன்.